ஒரு மனிதன் நன்றாக இருக்கக்கூடிய நிலைமைகள் லக்னத்தின் அடிப்படையில் கணிக்கப்படுகின்றன. அவன் நன்றாக இல்லை என்கின்ற நிலைமைகள் ஆறாம் இடத்தால் கணிக்கப்படுகின்றன. லக்னம் ஒருவனை குறிக்கின்ற ஒரு நேரத்தில் உங்களுடைய எதிரின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா? எல்லா மனிதர்களுக்கும் ஆகாதவர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். எல்லாரும் நம்ம வந்து நமக்கு நாமே விரோதிகளாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்முடைய செயல்களால் நாமே எதிரிகளை உருவாக்கி கொண்டு அதற்கு பிறகு அவர்களை ஜெயிக்கின்றவர்கள் அல்லது அவர்களிடம் தோற்கின்றவர்கள் என்கின்ற அமைப்பும் இருக்கின்றன இல்லையா? ஆக ஆறாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத இடம். ஒரு ஜாதகத்துல எந்த பாவகம் அதிக தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியதுன்னா ஆறாம் பாவம் தான். ஒரு ஜோசிய கட்டத்திலிருந்தே எடுக்க வேண்டிய கிரகம் எதுன்னு கேட்டால் சனி. ஜாதகத்தின் அடிப்படையில் அவனுக்கு எந்த கிரகம் ஆகாத கிரகம், எடுக்க வேண்டிய கிரகம்னு பார்த்தா ஆறாம் பாவகம், ஆறாம் பாவகாதிபதி. அப்போ ஆறாம் பாவகத்தை கைவிட்டு விடலாம், ஆறாம் பாவகாதிபதியை சுட்டு வீழ்த்தி விடலாம், சனியை கழற்றி விட்டு விடலாம் அப்படிங்கிறதான் ஜோதிடத்துடைய துக்கங்கள் துயரங்கள் அனைத்துக்குமே அந்த ஆறாம் பாவகமும் சனியும் ஆறாம் பாவகாதிபதியும். செவ்வாயை கூட ஒரு நிலையில சொல்ல முடியாது, மங்கள விஷயங்களை சொல்லக்கூடியவர் தான். இந்த ஆறாம் பாவகத்திற்கு காரகர்கள் இருந்து வந்து விட்டாலே சனியும் செவ்வாயுமாக வந்து விடுவார்கள்.